சாதா குபை கருதவர்களே வந்திருக்கக்கூடிய பெரியோர்களே தாய்மார்களே சகோதர சகோதரிகளே அலமதுல்ல ஒரு முக்கியமான எண்ணத்தில் ஒரு முக்கியமான மதனிசில் நாம் அமர்ந்திருக்கின்றோம் உலகத்திலேயே மிகவும் அல்லாவுக்கு பிடித்த இடம் அஹபுல் பிலாத் அவர்கள் கூறினார்கள் அல்லாவுக்கு பிடித்த இடம் அல்லாவுடைய பள்ளிவாசங்கள் அதிலும் குறிப்பாக காபத்துல்லா மற்றும் மஸ்ஜித் நபவி மற்றும் பைத்துல் முஹத்தஸ் காபத்துல்லா எப்படிப்பட்ட ஒரு பள்ளி என்பதை இங்க வந்திருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஏற்கனவே செஞ்சிருக்கீங்களா யாராவது அவருக்கு தெரியும் செய்யாதவங்களுக்கு அது ஒரு அற்புதமான இடம் யோசிக்க முடியாத இடம் அல்லாஹு தாலாவுடைய ரசூல் சொன்னாங்க சொர்க்கத்தை பத்தி சொல்லுவாங்க எந்த கண்களும் பார்த்திருக்க முடியாது மாலா ஐநூன் ராஜ் என்ற நம்ம படிச்சிருப்போம் கேட்டிருப்போம் சொர்க்கத்தை பத்தி நம்பியவர்கள் சொல்லும் பொழுது எந்த கண்களும் கேட்டிருக்க முடியாது எந்த அதை யோசித்து நினைத்திருக்க முடியாது என்பதாக சொல்வார்கள் நான் அது அப்படியே வந்து வாழ்க்கையில ஒரே ஒரு முறை தான் செஞ்சிருக்கேன் அலமது இனி செய்வேணான்னு தெரியல எனக்கு ஏன்னு கேட்டீங்கன்னா என்னை புரிந்தவர்களுக்கு தெரியும் என்னுடைய பள்ளி அப்படிப்பட்ட ஒரு பள்ளி விடுமுறை என்பது என்னுடைய அகராதிலே கிடையாது என்ன என் பள்ளி வாசலுக்கு பார்த்தலன்னு சொன்னா அவங்க தூக்கம் வரலையா அதனால அதனால எனக்கு வந்து ரொம்ப கடினமாக எங்க மாட்ட

பட்டம் வாங்கி முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு இப்போதான் பட்டம் கொடுக்க இருக்கிறாங்க அதுக்கு நான் போவேன்னாலும் எனக்கு தெரியல ஜனவரி பத்து பதினொன்னு அலமதுல்லா அசுரத்துடைய ஒரு பெரிய முயற்சியின் மூலமாக நான் உம்ராவுக்கு போனேன் சொல்ல போனா அவர் தைரியம் கொடுக்காம இருந்தா நீங்க முதல்ல நீங்க இது முடிவு பண்ணுங்க லீவ்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னாங்க அது எனக்கும் அவருக்கும் எல்லாவுக்கும் தான் தெரியும் கையில் காசு இல்லை கிட்டே லீவ் இல்லை பள்ளியில் பொறுப்பில் இருக்க எனக்கு துணை இலை இமாம் இல்லை நான் தான் தலைமை இமாம் வந்த பள்ளிக்கு எலுபிரோடு பள்ளி திருவான்னூர் சென்னை பாஸ்போர்ட் மட்டும் கொடுங்கன்னாங்க கொடுத்த அதிரிட்ட யாருக்கையும் சொல்லாதீங்க ஆகமான்னு தெரியாதுன்னு சொன்னாங்க ஏன்னா ஷவ்வாலில் போன உம்ரா அது ஹஜ்ஜுக்கு முன்னாடி கடைசி உம்ரா புரியுதா புரியலையா ஹஜ்ஜுக்கு முன்னாடி நாங்கள் தான் கடைசி பேஜ் மதியம் காலியாக இருந்துச்சு ரூம்லாம் மக்காலையும் கடைசியில் அப்படி ஆயிடுச்சு எங்களுக்கு அப்புறம் எந்த இந்தியாலுமே எந்த உம்ராவும் போகலை ஏன்னா அதுக்கப்புறம் ஹஜ்ஜுடைய சீசன் ஆரம்பம் அப்போ அதனத்துடைய பெரிய முயற்சியின் மூலமாக அது எனக்கு கிடைச்சிச்சு எல்லாம் எல்லா விதமான ஏற்பாடும் செஞ்சு கொடுத்தா லீவும் கிடைச்சிச்சு மொத உம்ரா வித்தியாசமான அனுபவம் வாழ்க்கைய மறக்க முடியாத அனுபவம் பல தடவை கனவுல பார்த்திருக்க மக்காவிதா அவ்வளவு ஆசை ஏன்னா உலமாக்கள் இருக்கிறாங்க இத பத்தி தான் நாங்கள் பேசியிருக்கோம் ஹஜுடைய நேரத்துல உம்ராவுடைய விஷயங்கள்ல ரமலானுடைய உம்ராவை பற்றி நிறைய பேசி பேசி ஓதி ஓதி அந்த இடத்துக்கு போக முடியலையே அந்த ஆதரவம் எனக்கு அதனால நிறைய தடவை காபத்துல்லாவையும் பார்த்துருக்க கனவுல மஸ்ஜிது நபவையும் பார்த்துருக்க அது இருக்கிற மாதிரியே தோணும் பஜர்ல இங்க எழுப்புவாங்க அப்புறம் எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க என் நண்பர்கள் பூரா அதில் இருக்காங்க உலமாக்கல்ல நிறைய நண்பர்கள் அதில் இருக்கிறாங்க அவங்களாம் அடிக்கடி போவாங்க அடிக்கடி நான் ஏர்போர்ட் போவேன் வருவேன் அவங்களாம் போகிறாங்களே நமக்கெல்லாம் போகக்கூடிய தோஃக்கு இல்லையே அப்படின்ற ஒரு மனவேதனை அதிகமாக இருந்துச்சு ஆனால் ஷவாலில் அது நசீபாச்சு அந்த மாதிரி ஒரு பயணம் போவாதவங்க சொல்ற அந்த மாதிரி பயணத்தை நீங்கள் எப்போவுமே பார்த்துருக்க மாட்டீங்க அவ்வளவு அழகான பயணம் நாங்கள் போனது எல்லாரும் நார்மலாக போவாங்க நாங்கள் எத்தோப்பியாவுக்கு போனோம் எத்தோப்பியா எந்த பக்கம் இருக்குன்னு எனக்கும் தெரியல அபிசீனியான்னு சொல்லுவாங்க ஹபஷான்னு சொல்லுவாங்க அரபியில் அதாவது இதுதான் தாக்குதல்லான்னா இது சென்னை இங்கிருந்து இங்கே போயிட்டோம் அந்த மாதிரி ஒரு ஃபிளைட் அங்க போய் ஒரு நாள் தங்கி இருந்து மறுபடியும் அங்கிருந்து மக்காவுக்கு போகிறோம் எதோப்பியாவில் தங்கி தான் எகனாம் கெட்டணும் அந்த மாதிரி வித்தியாசமான ஒரு பயணமாக இருந்துச்சு அதே மாதிரி மொதல் தடவை அந்த காபாவை பார்க்கும்போது உண்மையாக சொல்ற அந்த காபாவை அல்லாஹ் எல்லாத்துக்கு சத்தியம் சொல்லி சொல்கிறேன் போனவருக்கு தெரியும் தானா கண் கலங்கு தானா கண் அந்த மாதிரி ஒரு பள்ளியை அல்லாஹு தாலா உலகத்துல உண்டாக்கவே இல்லைங்க அதனாலதான் அல்லாஹு தாலா சொல்லும் பொழுதே சொல்லுவா இது முதல் பள்ளின்பா என்ன மாதிரி இடம் தெரியுங்களா ஆனா அவ்வளவு ஈஸியா போயிட முடியாது நடக்குதுங்க நடக்க பழகலாம் பழகிக்குங்க இல்ல எந்த மாதிரி ஷூ போட்டு நடக்கணும்னு உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்குமோ அந்த மாதிரி ஷூவோ அந்த மாதிரி செருப்போ வாங்கிக்கிங்க நடக்கணும் நடந்துக்கிட்டே இருக்கணும் ஆனால் சோறும் வராது உடல் ரீதியாக வரும் வயது ரீதியாக வரும் பலகீனம் இருந்தால் வரும் ஆனால் நாங்கள் எங்கேயுமே டயர்ட் ஆகணும் மொதல் உம்ராவை பத்து மணிக்கு தான் ஆரம்பிக்கிறோம் பகல் பத்துக்கு நல்ல வெயில் அது தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ பிடிச்சேன் அதை பார்த்தீங்கன்னா தலை மட்டும் இந்த முகம் மட்டும் ஏற்றுருப்போம் அந்த மாதிரி ஒரு உம்ரா அதனால நீங்கெல்லாம் கொடுத்து வச்சோங்க சாதாரண பயணம் நினைச்சிடாதீங்க தனியா தான் போன இருக்காங்க எல்லாரும் வந்தாங்க அதுல பயான் வேற என்ன சொல்ல சொன்னாங்க சொல்லிட்டு இருக்க சரியா தவறான்னு தெரியல உள்ள போகும் பொழுது நமக்கு ரெண்டு பெண் பிள்ளைகள் அழுக ஆரம்பிச்சுட்டாங்க அப்போதான் அதற்கு வராது என்ன பார்க்க ஏர்போர்ட்டில் போகும்போது நான் அழுதுட்டு இருக்கேன் என்ன வருது இந்த வயசில் அழுகுறீங்க நாற்பத்தஞ்சு வயசாகிடுச்சி கிழம ஆயிட்டீங்களே நீங்கள் அழுகுறிங்க எ குழந்தைகளாக அழுகுதுங்க தெரியல இந்த மாதிரி அழுது இருந்தா நான் இந்த உமராவுடைய எண்ணமே எனக்கு வந்திருக்காது நான் ப்ராக்டிக்கலாக பேசுகிறேன் தான் பேசலை பசங்க அழுகுறதை பார்த்துட்டு அவங்க என்ன நினைச்சாங்கன்னு தெரில ரெண்டு பெண் பிள்ளைகள் எனக்கு ரெண்டுமே வயதுக்கு வந்த பிள்ளைகள் ஒருவேளை நீங்க இப்படி அழுகுறதா இருந்தீங்கன்னா உங்களையும் சேர்த்து அழைச்சிட்டு போயிருப்பேன் வருமானம் குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல அல்லா கொடுப்பான் அது பிரச்சனை இல்லை அப்படின்னு நான் யோசிச்சேன் கேட்டேன் இல்லை எங்களுக்கு அறியாமலேயே ஒரு அழுத வருது நல்லபடியா போயிட்டு வாங்க அப்படின்னாங்க இந்த மாதிரி இது சாதாரண பயணமா எடுத்துக்காதீங்க வாழ்க்கையில மறக்க முடியாத பயணம் ஒன்பது நாள் மக்கால இருந்தோம் ஏழு நாள் மதியனால் இருந்தோம் அந்த மாதிரி ஒரு பயணம் எங்கேயுமே சோர்வடையில உடல் ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லா இடத்துலயும் சம்சம் இருக்கும் அந்த சம்சம் எல்லாமே கூலிங்காகவே இருக்கும் எல்லாமே கூலிங்காகவே இருக்கும் ஆனா சில இடங்கள்ல மட்டும் நடுவுல மட்டும் ரயில் முபர்றதுன்னு எழுதியிருப்பாங்க நாட்கூள்னு எழுதியிருப்பாங்க அப்படி இருலாம் அப்படி இருக்கும் பொழுது அந்த தண்ணியை குடிங்க கொஞ்சம் பழக்கம் இருந்தால் குடிக்கலாம் நல்லா இருக்கும் கூலிங்காக ஜந்தம் குடிக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும் ஆனால் ரொம்ப குடிக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா நிறைய பேருக்கு ஆனது சொல்கிறேன் அது சரியான உதாரணமாக தெரியல கொஞ்சம் கோல்ட் ஆகிடும் ஜூரமும் வரலாம் அப்படி வரும் பொழுது என்ன ஆகிடும்னா நம்முடைய விவாதத்தில் கொஞ்சம் குறைவு ஏற்படலாம் அஞ்சு வேலை தொழுகை ஜமாத்தா முடிந்த அளவுக்கு காபத்துலால் தொழுவுங்க முடிந்த அளவுக்கு தவாஃப் செய்யுங்க இல்லையா ஹஜ்ர அசுவத் பக்கத்துலேருந்து தான் நீங்கள் தவாஃபா ஆரம்பிப்பீங்க அந்த ஹஜ்ரஸ்வத் பக்கத்துலேருந்து ஆரம்பிக்கும் பொழுது அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் மத்தாஃபுல மத்தாஃபுதான் காபத்துலா இந்த மாதிரி இருக்கும் இதை சுற்றி தான் தவாஃப் செய்வாங்க அசுவது பக்கம் உட்காரக்கூடாது ஏன்னா அங்கே நிறையா கூட்ட நெரிசல் இருக்கும் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் ஃப்ரீயாக இருக்கும் அப்படியே உட்காந்துட்டே பார்த்துட்டே இருங்க காப்பத்துள்ளாவ அந்த மாதிரி இருக்கும் மனசில் வர்றதெல்லாம் கேளுங்க கேட்க தான் போயிருக்கோம் வாங்க தான் போயிருக்கோம் நீங்க நினைச்சிடாதீங்க நான் பெரிய வியாபாரி நான் பெரிய தொழிலதிபர் நான் முஃப்தி ஹசரத்து அங்கே ஒன்றும் கிடையாது பெரிய பெரிய ஆள்லாம் வந்து அழுதுட்டு இருப்பாங்க கதறிட்டு இருப்பாங்க ஒன்றுமே இல்லை நம்மெல்லாம் நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு சுத்தமாக சுத்தமாக விஷால்லாம் நம்ம ஊர் திரும்புவோம் அந்த மாதிரி இடம் எவ்வளவு முடியுதோ அவ்வளவு தவா செய்யணும் எவ்வளவு முடியுதோ அவளை அவுமரா செய்யணும் எவ்வளவு முடியுதோ நபின் சுனத்துக்கள் தொழுவணும் எவ்வளவு முடியுதோ காபத்துல பார்த்துட்டே இருக்கிறது கூட இவ்வாறுத்தாக இருக்கிறது நேரங்களை வீணாக்கிறாங்க அந்த மாதிரி சொல்லும் பொழுதுதான் ஒரு சம்பவம் ஞாபகம் வருது இபுன் ரஹமத்துல்ல அலே அவர்கள் இமா இபுன் ஆக்கீன் ரஹமத்துல்லா அலேவர்கள் மத்தாஃப்ல தவாஃப் செஞ்சுட்டு இருந்தாங்க அப்போது ஒரு பை கிடைச்சிட்டான் அந்த பையை எடுத்துட்டாங்க ஒரு மற்றவர்களுடைய பொருளை எடுத்தால் என்ன செய்யணும் உரியவங்களுக்கு போய் கொடுக்கணும் இல்லைன்னா எடுக்கக்கூடாது இதான சட்டம் இப்போ என்ன செய்யறாங்க அவர் அறிவிப்பு செஞ்சுக்கிட்டே போகிறாரு ஒரு பை கிடைச்சிருக்கு எவருடையதோ அது வாங்கி செல்லவும் சொல்லிக்கிட்டே போகிறாரு அப்படி சொல்லும் பொழுது ஒரு வயதான நபர் வந்து என்னுடைய பை என்று சொல்கிறார் அடையாளம் கேட்டு கொடுத்துட்டார் கொடுத்த பிறகு அவரும் பிரிஞ்சு போயிட்டாரு இவரும் பிரிஞ்சு போயிட்டாரு பிரிஞ்சதுக்கு முன்னாடி யார் பைய எடுத்து கொடுத்தாவோ இன்னும் அப்பி ரஹமத்துல்லா அவர்களுக்கு சன்மானமாகவே கொடுத்தார் வாங்கலை என நோக்கம் அது இல்லைன்னு சொல்லிட்டார் இவர் ஹஜ் உம்ரான்லாம் முடிச்சுட்டு அங்கிருந்து அக்ஸா போகிறார் மசூல் அக்ஸா போயிட்டு அக்ஸாவுடைய ஜியானத்தை முடிச்சுட்டு ஏற்கனவே மதீனாவுடைய ஜியாரத்தை முடிச்சுட்டார் அப்புறம் தான் மக்காவுக்கு வந்திருக்கிறார் அதுக்கப்புறம் எங்கே வராங்கன்னா சிரியாவுக்கு வராது சிரியாவுக்கு வரும் பொழுது அந்த காலத்து உலமைப் பெருந்துரைகள் வளிமார்கள்லாம் எப்படி இருப்பாங்கன்னா ஒரு பொருளை வச்சுக்கிட்டுலாம் போக மாட்டாங்க ஒரு பொருளை உருவாக்கிக்கிட்டோ வருமானத்தை பெருக்கிக்கிட்டோ போக மாட்டாங்க இருக்கிற காசெல்லாம் முடிஞ்சிருச்சு சிரியாவில் இப்போ தங்குறது கூட இடம் இல்லை பார்க்குறாங்க ஒரு பள்ளி திறந்துருக்குது அந்த பள்ளியில் போய் அனுமதி கேட்டு படுத்துட்டாரு இரவு நேரத்தில் இரவு நேரத்தில் படுத்த பிறகு பதருடைய நேரமாக வாங்க சொல்கிறாங்க ஒரு செய்தி கிடைக்கிறது அந்த பள்ளியுடைய இமாம் வஃபா தாக்கிட்டாருங்க இந்நாளில்லாகி வைநாயக ராஜு ஓதிட்டு உடனே அந்த தொழுவுலால் இருக்கும் பொழுது முசல்லிகள் தொழுகையாளிகள்லாம் வந்துட்டாங்க பள்ளிக்கு இவ்வளோ ஆட்டி ரஹ்மத்துல்லாலையை பார்த்தோன்னே ஒரு ஹசரத் மாதிரியே தெரிகிறாரு அவரே தொழுவிக்க சொல்லலாம்னு சொல்லி தொழு சொல்கிறாங்க தொழு வைக்கிறாரு அதுக்கப்புறம் செய்தியை சொல்கிறாங்க நம்முடைய பள்ளி இமாம் இறந்துட்டாங்க நீங்கள் யார் என்ன விசாரிக்கும் பொழுது அவரும் ஆலிமாக இருந்ததின் காரணமாக அவரையே சேவை செய்ய விடுறாங்க அவரே இமாமாக அந்த பள்ளியில் நீடிக்கிறார் சில நாட்கள் கழிகிறது கழிந்த பிறகு அந்த மகளை நிக்கா செய்வதற்கு இந்த இம்னாக்கின் ரஹமத்துல பேசுறாங்க நிக்கா ஆவாதவராக இருக்கு இல்ல அதுரத்துடைய மகள் இருக்காங்க நிக்கா செஞ்சிக்கிறீங்களா சரி இவருக்கு வேற வழி இல்லை எதுவுமே இல்லை அலஹமதுல்லாம்னு சொல்லி நிக்காவும் சந்திக்கிறாங்க நிக்காவும் முடிந்தது நிக்காவுக்கு பிறகு மனைவியை பார்க்க மனைவி வீட்டுக்கு போறாங்க போகும் பொழுது அந்த பையை பார்க்கிறாங்க எந்த பை நான் கதை சொல்லிக்கிட்டே இருந்தேன்னு சொன்னா நீங்களும் பதில் சொல்லுமா இல்லையா எந்த பை கையில கிடைச்ச என்ன கிடைச்சிச்சது மத்தாஃப்ல கிடைச்சிச்சேன் அந்த பைய பார்க்கறாங்க இந்த பை அந்த பை மாதிரி தெரியுதேன்னு கேட்கும் பொழுது மனைவி இடத்துல இது என்னுடைய வாப்பாவுடைய பைன்னு சொல்றாங்க அப்போ இறந்தவர் யாரு யாருடைய பை இவருக்கு கிடைச்சி எடுத்து கொடுத்தாரோ அவருடைய பை அப்புறம் விஷயத்தை கேட்கும்போது வாப்பா சொன்னாங்க மத்தாஃப்ல இருந்துட்டு யாரெல்லாம் எனக்கு என்னுடைய மகளுக்கு இந்த வாலிபரை போன்று மணமகளை கொடுப்பாயாகன்னு துவா செஞ்சாங்க இந்த வாலிபரை போன்று மணமகன் அல்லா எப்படி பண்ணா அந்த வாலிபரை மணமகனை கொடுத்துட்டா இது தான் தெரியும் தெரியாது புரியுதுங்களா இது வந்து எதிர்பார்க்காம இவர் உதவி செய்றாங்க அவரும் அந்த உதவி வாங்கிட்டாங்க கடைசியில அவருடைய துவா அங்கீகரிக்கப்படுகிறது இவரே மனும மருமகனாக அல்லாஹு தலாக்கி தருகின்றார் எங்கிருந்தவர் மக்கால இருந்து மதீனாவுக்கு போய் இருந்து மசிஜ் அக்ஸாவுக்கு போய் மசித் அக்ஸாவிலிருந்து அந்த காலத்தில் கழுத ஒட்டகத்தில் போவாங்க சிரியாவுக்கு போய் அங்கே காசு இல்லாமல் ஆயி அந்த பள்ளியில் போய் தங்கி அங்கேயே தொழுக வைத்து சில நாட்களுக்கு பிறகு எந்த துவா அவர் செய்தாரோ அவருடைய மாமனார் அந்த துவா குபுல் செய்யப்பட்டு இவரே மணமகனாக அல்ல ஆக்குகிறான் என்றால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நம்ம எவ்வளவு ஹாஜத் இருக்கிறது எவ்வளவு தேவைகள் இருக்கிறது எவ்வளவு நாட்டங்கள் இருக்கிறது மனிதனால் ஒன்றும் ஆகாது நல்லா புரிஞ்சுக்கீங்க எந்த மனிதனாலும் ஒன்றும் ஆகாது அல்லாஹான் செய்யக்கூடியவன் அப்படிப்பட்ட அல்லாஹ் அங்கீகரிக்கக்கூடிய இடம்தான் காபத்துல்லா காபத்துள்ளாலே எங்கிருந்து துவா செய்தாலும் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வான் எனவே முடிந்த அளவுக்கு துவா கேளுங்க முடிந்த அளவுக்கு அல்லாஹ்விடத்தில் தஸ்வி செய்யுங்க தக்வீர் ஓதுங்க ஓதுங்க இதற்காகத்தான் நாம் இவ்வளவு காலங்கள் கடந்து நாம் இந்த இடத்திற்கு வந்திருக்கின்றோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் எனவே பெரியோர்களெல்லாம் இப்படித்தான் நேரத்தை கழித்தார்கள் பெரியோர்களெல்லாம் நேரத்தை இப்படித்தான் கழிப்பார்கள் கொஞ்ச நேரம் கூட வீணாக்க மாட்டாங்க கொஞ்சம் நேரம் கூட வீணாக்க மாட்டாங்க இமாம் ஷாஃபி ரஹமத்துல்ல ஒரு விஷயம் போச்சு அந்த வந்து ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா சட்டம் என்ன தெரியுங்களா ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா ஜனாதா எடுப்பதற்கு முன்னால் அந்த சொத்தை பிரிச்சு கொடுத்துருந்தது தமிழ் புரியுதுங்களா என்று நான் மதுரையும் வேறொரையும் சேர்ந்தவன் ஆனால் தமிழ் ஒரு மாதிரியா தான் இருக்கும் அதாவது ஒருத்தர் இறந்துட்டா அந்த ஜனாதா எடுப்பதற்கு முன்னால் அவருடைய சொத்து இருந்தால் வாரிசுதாரர்களுக்கு கொடுத்துடணும் இதுதான் சட்டம் அந்த மாதிரி இருக்கும் பொழுது இன்னைக்கு என்ன செய்யறோம் குளிப்பாற்றோம் கப்பல் அணிவிக்கிறோம் அவரை அடக்கம் செய்யறோம் துறவச்சோம் எல்லாம் முடிஞ்சிருது ஆனால் உரியவர்களுக்கு சொத்து போய் சேர்றதில்லை சில இடங்கள்ல எவ்வளவு பெரிய விஷயம் அந்த மாதிரி நாம் ஷாஹி ரஹமத்துல்லாருடைய காலத்தில் ஒரு பெரிய செல்வந்தர் இருந்தார் அவருக்கு அவர் எதி அவர் அநாதை அவருக்கு சொ வாரிசே கிடையாது அவர் என்ன உயிர் எழுதிட்டார்னா வசியத்துனாமா மார்க்கத்தில் வசியத்துனாமான்னு சொல்லுவாங்க என்ன எழுதிட்டார்னா என்னுடைய எல்லா சொத்தும் அறிவாளிக்கு சேரும் அதாவது அறிவாளிக்கு சேரும் எழுதிட்டு இறந்துட்டார் இப்போ இறந்துட்டாரு ஷாஃபி ரஹமத்துல்லாவுடைய காலம் அவரை அடக்கம் செய்கிறதுக்கு முன்னாடியே சொத்து போய் சேர்ந்ததில்லை அறிவாளிக்கு யார் அறிவாளின்னு சொன்னால் ஒரு பெரிய லைட் நிற்குது நான் தான் அறிவாளி நான் தான் அறிவாளின்னு இம்மா ஷாஃபி என்ன பற்பா கொடுத்தாலும் தெரியுமா யாருக்கு உலக ஆசை இல்லையோ தான் அறிவாளி அப்படின்னு பத்வா கொடுத்து அந்த சொத்தை அந்த மாதிரி நபரை பார்த்து கொடுத்தார்கள் எனவே நமக்கெல்லாம் அந்த ஆசை இருக்கக்கூடாது ஒருவேளை இருந்தால் அதை சுத்தப்படுத்தக்கூடிய இடம் காபத்துல்லா அல்லது மசிதி நபர் அங்கே போயிட்டு கேளுங்க எல்லாமே எனக்கு ஆகிரத்தா வேறையா என்னுடைய கபுரோட வாழ்க்கை வெளிச்சமாக இருக்க வேண்டும் ஏனென்றால் உலகம் அழியக்கூடியவை உமா ஹாதீர் துன்யா இல்லாம தாவூ குரு எனவே பற்றி நிறைய உலமாக்கள் பேச இருக்கிறாங்க அதனால தான் நான் ஒவ்வொரு டச் பண்ணலை நான் எனக்கு நடந்த விஷயங்களை மட்டும் சொன்ன சில விஷயங்களே எனவே ஒவ்வொரு நிமிடங்களையும் நிறைய இடத்த நீங்கள் பார்ப்பீங்க பதருக்கு போவீங்க உஹதுக்கு போவீங்க இன்ஷா இன்ஷால்லா அதே மாதிரி சதீதாரதியா பூத்தால அன்ஹாவுடைய வீட்டுக்கு போவீங்க ரசூல்லாவுடைய வீட்டை பார்ப்பீங்க சித்திகை அக்பருடைய பள்ளியை பார்ப்பீங்க அவங்க சித்திரதியெல்லாம் பூத்தாலோடைய அவங்களுடைய பள்ளியை பார்ப்பீங்க அதில் கூட இருப்பாங்க அங்கெல்லாம் துவாச்சிங்க அவங்கள மாதிரி நாம் இருக்கணும் அவங்கள மாதிரி வாழணும் அவங்கள மாதிரியே இருக்கணும் கடைசி இன்னொரு விஷயத்த சொல்லி முடிச்சிடுற மூசா அலை முடிய காலத்துல ஒருத்தர் மூசா மாதிரியே வருவாராம் மூசா எப்படி நடக்கிறாரோ அப்படியே நடப்பாராம் மூசா எப்படி தடி வச்சிருக்காரோ அப்படியே தடி வச்சிருப்பாராம் மூசா எப்படி பேசுறாரோ அவர் கொஞ்சம் திக்கி திக்கி பேசுவாங்க அதே மாதிரி பேசுவாராம் மூசா அலிசலாமுக்கும் ரொம்ப சிரமமா இருந்துச்சா யாரெல்லாம் எனக்கு அனுமதி கொடு இவரை நான் கொண்டுறேன்னா அல்ல அனுமதி கொடுக்கல ஆனா எப்பெல்லாம் மூசா அலிசலம் வெளியே போறாங்களோ அவரும் வெளியே கிளம்புவாராம் ட்வீன்ஸ் மாதிரி கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன் நான் செய்யறதே நீங்க செஞ்சீங்கன்னா என்ன கோவருமா வராதா அந்த மாதிரி மூசாளுக்க ஏற்கனவே கோபக்காரன் அல்லா கிட்ட சொன்னாரா நீனால் அல்லா ரொம்ப சிரமப்படுத்துறா என்ன சொன்னா தெரியுமா அவனை கொல்லலான்னு யோசிச்சா உங்களுக்காக கொல்லலான்னு நினைச்சா அவனை பார்க்கும்போது எனக்கே உங்களை மாதிரி தெரியுதுன்னா எப்படி அவரை பார்க்கும் பொழுது உங்களை மாதிரியே தெரியுது அதனால் விற்று மூசா உங்களை மாதிரியே வாழ்ந்துட்டு போட்டோம் அந்த மாதிரி நம்ம எங்கெல்லாம் போகிறோமோ காமத்துள்ளால சித்திகை அக்பர் மாதிரியே வாழணும் துவா செய் உமர் ரஜி அல்லாஹு தாலா இன்னிக்கு கூட அங்கே உஸ்மார் ரஜி அல்லாஹாலாவுடைய சொத்து வக்ஃபு செய்யப்பட்டது இருக்குது அவளை போன்று கொடை வல்லலாக வாழணும் உங்களுக்குலாம் தெரியும் ஒருத்தர் ஒருத்தருந்தான் அவன் தான் மூசா இசெல்லாம் வல்லாட்டை போயிருக்கும் பொழுது இந்த காலை கன்றை செஞ்சு கடவுளும் சொல்லி எல்லாத்துக்கும் கெடுத்தான் மூசால சில வந்து சொன்னாங்க இவனை கொன்றவான்னு கேட்டாங்க கொடுறதுக்கு அனுமதி இல்லைன்னுட்டான் அல்ல நீனால கொன்று அல்லா தான் குஃப்ரு இருக்கு பரவுதுன்னா அல்ல என்ன சொன்னது தெரியுமா நான் கொல்ல மாட்டேன் அவன் இயல்பாவே இயற்கையாகவே இறக்கட்டும் தான் ஏன் தெரியுமா ஏன்னா கொடை தான தர்மம் செய்யல்ல கொடை அவன் யாரு தாமிரி என்ன மாதிரி அவன் கொடைவளா இருக்கிறான் அப்படிப்பட்டவன் நான் கொல்லலாமான் அப்ப நம்ம எப்படி இருக்கணும் அங்க ஒரு ஒரு திரகம் நாம் செலவு செய்யறது லட்ச திரகமுக்கு சமம் புரியுதுங்களா ஒரு ரக்கா தொழுறது காபத்துள்ளால ஒரு லட்சம் ரக்கா தொழுதுக்கு சமம் அதே மாதிரி ஒரு ரியால் செலவு செய்யறது ஒரு லட்சம் ரியால் செலவு செய்யறது சமம் அதனால தாராளமா செய்யுங்க ஹத்தீஸ்ல இருக்குது ஹஜ்ஜும் உம்ராவும் செய்து யாரும் ஏழை ஆக மாட்டாங்க இன்ஷால்லா செய்யலாமா இந்த எண்ணத்துல போலாமா அந்த சஹாபாக்களுடைய எல்லா விஷயங்களும் சொல்லுவாங்க அவங்கள மாதிரி நம்ம வாழ்ந்து காட்டணும் என்ற ஒரு முடிவோடு போவோம் இன்ஷால்லா அல்லாஹ் உத்தர நம்முடைய உம்ராவையும் நம்முடைய அனைத்து அமல்களையும் ஏற்றுக்கொள்வான் வாசுதா அலமதுல்லா ரபுல்லா நபி

டீ சாப்டாப்ட பெரிய பொண்ணு பி பிஎஸ்சி எஸ் சி மேக்ஸ் காலேஜ்ல படிக்கிறான் சின்ன பொண்ணு